சஹாரா பாலைவனமோ தார் பாலைவனமோ போன்ற பெரிய பாலைவனங்கள் எல்லாம் இல்லை.
அண்ணன் கேஜி பாண்டி
இந்த காட்டு நிலமோ அல்லது மலை நிலமோ இல்ல மரமோ கூட வளம் குறைந்து போகிற பொழுது, வறண்டு போகிற பொழுது பாலையாகி விடுகிறது. நீங்கள் பார்க்கலாம். முன்னெல்லாம் பாசன வசதி இல்லாத முகவை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு பாலைவனம் போலத்தான் காட்சியளித்தது.
மாட்டப்படி
அதனால முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரிந்து பாலை என்பது ஒரு படிவம் கொள்ளும் என்று பேசுவார்கள். அதனால் முல்லை நிலத்தில் தோன்றிய இந்த பழக்கம், முல்லை நிலத்து மக்கள் யாரு? ஆயர்கள். ஆயர்கள்லாம் இன்றைக்கு சொல்லுகிறோமே, கோனார்னு சொல்றோமே, மாதவ ஆயர்கள், கோனார்கள், யாதவர்கள் என்று சொல்லுகிற எல்லாம் ஒன்றைத்தான் குறிக்கும்.
சார்பாக
அந்த மக்களிடையே தோன்றிய ஒரு வழக்கம். அவருக்கு தினையரிசி, இந்த பால், நெய் இவையெல்லாம் ஒரு உணவுப் பொருளாக இருந்தன.
ஒரு கிஃப்ட் பேக்
இந்த ஆடுகள் மாடுகளை மேய்ப்பது, அவற்றை வைத்து வாழ்க்கை நடத்துவது ஒரு தொழில் முறையாக இருந்தது. இந்த வீர விளையாட்டு தொடர்ந்து பல்லாண்டு பல்லாண்டுகளாக தமிழகத்திலே வளர்ந்து வளர்ந்து வந்து இன்றைக்கு சில ஊர்களிலே மட்டும், அதுவும் குறிப்பாக தமிழர் திருநாளாகிய இந்த நாளில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் இப்போ இதை கொண்டாடுகிறோம்? இன்றைக்கு முறைப்படி பார்த்தால் பதினாறாம் தை ஒன்றாம் நாள் தை பொங்கல்.
அம்மா பேரவை செயலாளர் வழங்கும்
அது கதிரவனுக்கு நாம் படைக்கின்ற நன்றி செலுத்துகிற நாள். ஏன் கதிரவன் இல்லாமல் வேளாண்மை இல்லை, விவசாயம் இல்லை? இந்த விவசாயம் என்ற உழவு தொழிலுக்கு வேளாண்மைன்னு என்ன பெயர் வச்சாங்க? வேளாண்மை என்று சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உபகாரம், உதவின்னு அர்த்தம். எங்கேயுமே விவசாயம்னு பொருள் இருக்காது. அப்ப ஏன் வேளாண்மை தொழில் என்று பெயர் வைத்தோம் என்றால், அந்த உழவு தொழிலானது உலக மக்களுக்கெல்லாம் உபகாரம் செய்வது, உதவி செய்வது, அதனால் அதுக்கு வேளாண்மை தொழில்னு பேர். என்ன இயற்கை வழிபாடு கேட்டா சூரியனுக்கு படைக்கிறோம். அந்த கதிரவனுடைய ஒளி இல்லையானால்
அட்டை வாங்கி ஒழுங்கா கொடுக்கப்பா, சொல்ல முடியும்.
நமக்கு இந்த பயிர் விளையாது. பயிர் விளைச்சலுக்கு மழை வேணும். மழை வருவதே சூரியனுடைய கதிர்களால் மேகமெல்லாம் ஆவியாகி, அப்புறம் இது நீரெல்லாம் ஆவியாகி, நீர் மேலே மேகமாகி, மேகம் மழையாக பொழிந்து மீண்டும் மறுபடியும் வரும். இப்படி ஒரு சுழற்சி முறை. ஆக இயற்கையிலே விளைகின்ற அந்த தானியங்களை அறுத்து அறுவடை செய்து புது பானை மண்பானையிலே வைத்து வெட்ட வெளியில, எதுக்காக வெட்ட வெளியில வச்சு பொங்கல் செய்தாங்க?
வேகமா மாட்டை கழட்டு.
கதிரவனுக்கு படைப்பதுனால. வீட்டுக்குள்ள சாமிக்கு படைக்கிறா சாமி படத்தை வச்சு அதுக்கு முன்னால வச்சிருவோம், அறைக்குள்ள வச்சிருவோம். ஆனால் கதிரவனுக்கு படைப்பது, சூரிய பகவானுக்கு படைப்பது என்பதனால வெட்ட வெளியில் வைத்து அந்த பொங்கலோ பொங்கல் என்ற சத்தம் சூரியன் வரல எட்ட வேண்டும் என்று உறக்க கத்தியெல்லாம் பொங்கலிட்ட வழக்கம் எல்லாம் நம் நாட்டிலே இருந்தது. இன்றைக்கு சிற்றூர்களிலே கிராமங்களிலே கூட அந்த பழக்கத்தை காண முடியவில்லை. அந்த முதல் நாளை தைப்பொங்கல் நாளை என்ன சொல்லுகிறோம்?
ஒன்றிய அம்மா
இயற்கைக்கு, கதிரவனுக்கு நன்றி செலுத்துகிற நாளாக சொல்லுகிறோம். இரண்டாவது மாட்டுப் பொங்கல். அந்த மாட்டுப் பொங்கல்ல மாடு எல்லா வகையிலும் உழவனுக்கு துணையாக இருந்தது ஒரு காலத்துல.
தொட்டுப்பாரு.
வயல்ல நாற்று நடுவதும்